மாத அம்மன் வழிபாட்டில் குரங்கணி முத்துமாலை அம்மனை பக்தி செய்யலாம். ராவணன் சீதையை கவர்ந்து செல்லும்போது ராமருக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காக சீதை தன்னுடைய முத்து மாலையை கழட்டி வீசி எறிகிறாள். அது விழுந்த இடம். அந்த முத்துமாலையின் ஒளியை தாங்க முடியாமல் அதை பார்த்த ஒருவர் அதன் மீது ஒரு மண் சட்டியை கவிழ்த்துவிட்டு ஊருக்கு போய் ஒரு முத்துமாலை, ஒளி வீசும் முத்துமாலை கிடக்கிறது என்று வந்து சொல்கிறார். அது சீதா பிராட்டியின் மாலை என்பதனால் அந்த மாலையையும் அதை கவிழ்த்திருந்த ஓடையுமே இவர்கள் முத்துமாலை அம்மன் என்று சொல்லி வழிபாடு செய்திருக்கிறார்கள். 1965இல் தான் அதை மாற்றி அவளுக்கென்று அழகான சிலை செய்து வைத்திருக்கிறார்கள். தாமிரபரணி கரையில் இருக்கும் குரங்கணி என்ற இடத்திலே இது இருக்கிறது. குரங்கணி என்றால் ராமாயணத்துடன் சம்பந்தப்பட்டது. ராமருக்கு உதவி செய்ய வானர சேனைகள் அணிவகுத்து நின்ற இடம். குரங்குகள் அணிவகுத்து நின்றதால் இந்த இடத்திற்கு குரங்கணின்னு பேர். முத்துமாலை விழுந்ததால் இந்த அம்மனுக்கு பேரே முத்துமாலை அம்மன்னு வச்சுட்டாங்க. தாமிரபரணி நதியை சற்று திருப்பி விட வேண்டும் என்று அப்போது நெல்லையை ஆட்சி செய்த நவாப் ஆசைப்பட்டிருக்கிறார். அதனால் அவர் தன்னுடைய அதிகாரியை அனுப்ப மக்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் கோவிலை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்போது அந்த வந்த அதிகாரி குதிரையின் மேல் இருந்தபடியே உன்னுடைய அம்மனுக்கு சக்தி இருக்குமானால் என்னிடம் பேசட்டும்னு சொல்கிறார். அதன்படி இவர் அந்த அதிகாரி குதிரையின் மேல் இருந்தபடியே முத்துமாலை முத்துமாலை முத்துமாலைன்னு கூப்பிட்டுருக்கார். உள்ளே இருந்து என்ன அப்படின்னு கர்ண கடூரமாக அம்மன் கூப்பிட்டுருக்கா. உடனே அந்த அதிகாரி மயங்கி அந்த குதிரையும் மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலை அப்புறப்படுத்தும் எண்ணத்தை அவர்கள் கைவிட்டு விடுகிறார்கள். இது மிகவும் சிறப்பான கோவில், குரங்கணி முத்துமாலை அம்மன், ராமாயணத்துடன் தொடர்புடைய கோவில். தாமிரபரணி கரையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் கோவில்.